ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் நான் எப்படி ஆடி முதல் நாள் வழிபாடு பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு உரிய மாதம். இதை நம்ம ஆன்மீக மாதம்னு கூட சொல்லிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாள் அப்படின்னாலே முதல் நாள் வந்து நம்ம குலதெய்வத்தை தான் வழிபாடு பண்ணணும். குலதெய்வம்ங்கிறது நம்மளுடைய நிலைவாசலில் தான் இருக்கிறதா சொல்லுவாங்க நம் முன்னோர்கள். இப்போது அந்த நிலைவாசலை எப்பொழுதுமே நம்ம மங்களகரமாக வச்சுக்கணும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் சொல்லவே வேண்டாம். இப்போ நம்ம முதல் வழிபாடு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதால நம்ம நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் முதல்ல நல்லா மஞ்சள் கலந்து எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பன்னீர் கொண்டு நம்ம அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் பால் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். நான் அதெல்லாம் இந்த வருடம் பண்ணக்கூடாதுன்றதால சிம்பிளாக நம்ம வந்துட்டு எப்பொழுதுமே நம்ம வெள்ளி செவ்வாய்க்கு நம்ம நிலைவாசலை க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். எப்படி செய்யணுங்கிறத ஓரளவு நான் உங்களுக்கு அப்படியே ஓரலாக சொல்லிக்கிறேன். நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குல வழக்கு இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ நாமம் விடுறது, பட்டை போடுறது, குங்குமம் எப்படி வைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நிலைவாசலில் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிலைவாசலை க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ நல்லா நம்ம வந்து சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு மஞ்சள் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு அதில் கோலத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்துட்டு குலதெய்வத்துக்கு படைக்கிறதால சக்கரை பொங்கல் வச்சு படைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால் சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். ஸ்வீட் ஏதாவது செஞ்சு இன்றைக்கி படைக்கணும் இல்லையா குலதெய்வத்துக்கு, அதனால் சக்கரை பொங்கல் வச்சு படைக்கிறது நல்லது, செஞ்சுக்கலாம். இப்போ நிலைவாசலுக்கு எப்பொழுதும் போல் படையல் அப்படின்னாலே வெத்தலைப்பாக்கு பழம் இருக்கணும், அதை மாதிரி பண்ணிக்கோங்க. வெத்தலைப்பாக்கு பழம், சக்கரை பொங்கல், ஊதுபத்தி, சாம்பிராணி. சாம்பிராணி காட்டுறது ரொம்ப விசேஷமானது. அதனால் அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டில் எப்படி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி, குலதெய்வம் உங்களுக்கு நேம் தெரிஞ்சுது அப்படின்னா அவங்களுடைய நேம் சொல்லி நீங்கள் வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. குலதெய்வத்துக்காக தான் நம்ம முதல் இன்னைக்கு படைக்கிறது. அதனால் குலதெய்வத்தை நேம் சொல்லி நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. எப்பொழுதுமே எந்த பூஜை செய்ய ஆரம்பித்தாலுமே வெளியிலேருந்து விளக்கு ஏற்றிட்டு வாங்க. துளசி மாடம் கண்டிப்பாக வச்சு வழிபாடு பண்ணுங்கள். துளசி மாடத்தில் ஒரு விளக்கு, அது மாதிரி நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்கும் இல்லையா, எப்பொழுதும் அங்கேயுமே விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளார வாங்க. இந்த மாதிரி தெய்வத்தை நம்ம உள்ளே அழைச்சிட்டு வந்து பூஜை பண்ணுறது நல்லது. இப்போ வெளியில் எல்லாத்தையும் விளக்கு ஏற்றிட்டோம். இப்போ வந்து வீட்டுக்குள்ளார குலதெய்வம் அப்படின்றத ஒரு கலசம் பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. எவர் சில்வரை தவிர்த்து எந்த செம்பாக இருந்தாலும் கூட பரவாயில்ல. ஒரு கலசம் ரெடி பண்ணிக்கிட்டு அந்த கலசத்தில் உங்களுக்கு நூல் சுத்த தெரிஞ்சிச்சுன்னா நூல் சுற்றிக்கோங்க. எனக்கு நூல் சுத்த தெரியாது. இல்லைனா அந்த வரும்பில் கூட நீங்கள் வந்துட்டு மஞ்சள் நூல் இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை நூலையே நீங்கள் மஞ்சள் தடவி அதில் வந்துட்டு கழுத்தில் வந்து ஒரு 3 சுற்று சுற்றி கட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு சிம்பிளாக பண்ணுறதால எப்பொழுதும் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் பண்ணுறேன். இந்த முறையாக பண்ணணுன்னா அதெல்லாம் நூல் சுற்றிட்டு பண்ணணும். இப்போ கலசத்தை அலங்காரம் பண்ணிட்டோம். மஞ்சள் குங்குமம் வச்சு அதை ரெடி பண்ணிக்கிட்டு கலசத்தில் சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளார ஒரு லெமன் போட்டுக்கலாம், 1 ரூபா நாணயம் போட்டுக்கலாம், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வாசனை திரவியங்கள் இருக்குல்ல, பன்னீர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு வாசனை திரவியங்களை போட்டுக்கிட்டு உங்களது ஆண் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா விபூதி போட்டுக்கோங்க. பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா மஞ்சள் குங்குமம் அதை உள்ளார போட்டுக்கலாம். மறக்காமல் வேப்பிலை வச்சு இன்றைக்கி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே நம்ம விளக்கேற்ற போகிறோம். அதனால் அகல் விளக்கு தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு குட்டியான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 2 விளக்காகவே வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ரெண்டுத்துக்குமே வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு நெய் விட்டாலும் சரி, எண்ணெய் விட்டாலும் சரி, இப்போது அதுலேயும் நம்ம காயின் வச்சுக்கணும். வெறுமனே எந்த விளக்குமே ஏற்ற வேண்டாம். ஒரு பிளேட்டில் பூ வச்சு அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம் வச்சு விளக்கு ஏற்றுங்க. அது ரொம்ப நம்ம சுபிக்ஷத்தை கொடுக்கும். அதனால் இப்போ நம்ம வந்து குலதெய்வத்தை விளக்கை எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சு படைங்க. நான் எந்த பிரசாதமும் வச்சு படைக்கலை, சும்மா பழம் மட்டுமே இன்றைக்கி நான் வச்சு படைச்சிருப்பேன். இப்போ வெத்தலை பாக்கம் எதுவுமே வச்சு படைக்கலை பாருங்கள். ஏன்னா நான் வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகலை. ஸோ அதனால் வந்துட்டு சிம்பிளாக வந்து எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு எப்படி சாமி கும்பிடுவோமோ அந்த மாதிரி செஞ்சு நான் படைச்சிருக்கேன். இப்போ குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றியாச்சு. உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அதனுடைய நேம் சொல்லி வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் வந்துட்டு என்னென்ன உங்களுடைய வேண்டுதல் இருக்கோ அதை எல்லாத்தையுமே சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். நாளைக்கு ஆடி முதல் வெள்ளி. இன்றைக்கே கூட எல்லாருமே கலசம் வச்சு வழிபாடு பண்ணுற பழக்கம் இருக்கிறவங்க இன்றைக்கி அம்பாளை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் வழிபாடு பண்ணிடுவாங்க. நாளைக்கு வந்து முதல் வெள்ளிங்கிறதால நாளைக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த கலசத்தில் இருக்கிற தண்ணியை வந்து வீடு முழுக்க வந்து தெளித்து விட்டுடுங்க. இது இன்றைக்கி அப்படியே இருக்கட்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் அப்படியே இருந்துட்டு இதை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சிடுறது ரொம்ப நல்லது. இப்போ நாளைக்கு வந்து முதல் வெள்ளிக்கும் கூட கலசம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். இன்றைக்கி தவற விட்டவங்க நாளைக்கு கலசம் வச்சுட்டு இந்த மாதம் முழுக்க இந்த 5 வெள்ளி வரும் இல்லைங்களா, 5 வெள்ளிக்குமே அம்பாளை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் வந்துட்டு இந்த மாதம் முழுக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி எல்லாமே விசேஷமான நாட்கள் தான். அதனால் அம்பாளுக்கு அடுத்தது ஆடி பூரம் வரும். அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து அழகாக வளையல் மாலைலாம் செஞ்சு வளையக்காப்பு பண்ணலாம். அதனால் கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க நாளைக்கு வந்து மறக்காமல் செஞ்சுருங்க. இதே மாதிரி பூஜா வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி குலதெய்வத்துக்கான வழிபாடு முடிஞ்சது. நாளைக்கு ஆடி முதல் நாள் நான் எப்படி வழிபாடு பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.